நீங்க என்ன சித்தி, அவகிட்ட போய் அர்ஜுன் ஃபோன் பண்ணுவான் அப்புறம் பேசுன்னு சமாதானப்படுத்தி அனுப்புறீங்க?
ஏய், நான் கரெக்டா தான் பண்ணிருக்கேன். சரிதா தான் தப்பு பண்றா. பவித்ராவ அர்ஜுன் கிட்ட இருந்து வேணும்னே ஒதுக்குறோன்னு அவளுக்கு தெரியக்கூடாது. ஆனா சரிதா என்னடானா அத வெளிப்படையா தெரியற மாதிரி நடந்துக்கிறா. அவங்க ரெண்டு பேரையுமே வாண்டடா பிரிக்கணும்னு நினைச்சா அவங்க ஒண்ணுதான் சேருவாங்க. அதுதான் யதார்த்தமும் கூட. அத தாண்டி அர்ஜுன் கிட்ட இருந்து இவள நிரந்தரமா பிரிக்கணும்னா அத நம்ம மாத்திதான் ப்ளே பண்ணணும்.
என்ன சித்தி சொல்றீங்க?
ஆமாம் ஜோதி, அர்ஜுன் என்னைக்கா இருந்தாலும் திரும்பி வந்ததும் அவன் கூட தான் சேருவோன்னு பவித்ராவோட மனசுல நம்பிக்கை இருக்கணும். அப்பதான் நாம நினைச்சது நடக்கும். ஒரே ஒரு வார்த்தை, நம்மள பிரிக்கணும்னு நினைச்சுதான் உன்னை ஃபாரினுக்கு அனுப்புனாங்கன்னு பவித்ரா அர்ஜுன் கிட்ட சொன்னா போதும், அடுத்த நிமிஷமே அவ கிளம்பி வந்துருவா. அந்த அளவுக்கு இப்போ அவங்க ரெண்டு பேரும் க்ளோஸா இருக்காங்க.
ஐயோ, அப்படி ஒரு விஷயம் நடந்தா அண்ணி ரொம்ப கடுப்பாயிடுவாங்களே.
அதுக்குதான் சொல்றேன், பவித்ரா விஷயத்துல ரொம்ப கண்டிப்பா இருக்க வேண்டாம்னு. அவ பாட்டுக்கு அவ மனசுல நம்பிக்கைய வளர்த்துக்கிட்டு காத்துட்டு இருக்கட்டுமே. அதுக்கப்புறம் அந்த நம்பிக்கைய எப்படி அவ நம்பிக்கையா மாத்துறதுன்னு எனக்கு தெரியும்.
இப்ப என்னதான் சித்தி பண்ணுன்னு சொல்றீங்க?
நான் சொன்ன மாதிரியே நீ பவித்ரா கிட்ட பேசினா போதும், மத்தது எல்லாத்தையும் நான் பாத்துக்கறேன்.
சரி சித்தி, நான் பேசுறேன்.
ம்.